ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் ஆறு சுவைகள் என்னென்னு தெரியுமா? இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. இந்த ஆறு சுவைகளை வச்சு நாம் ஒரு ஜாலியான பாட்டு பாடலாம் வாங்க. அச்சு வெல்லம் தின்று பார்த்து இனிப்பு சுவையை கண்டுபிடி, இனிப்பு சுவையை கண்டுபிடி. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி, கசப்பு சுவையை கண்டுபிடி. புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி, புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி. மிளகாயை கடிச்சு பார்த்து கார சுவையை கண்டுபிடி, கார சுவையை கண்டுபிடி. உப்பை தொட்டு நாவில் வைத்து உவர்ப்பு சுவையை கண்டுபிடி, உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. வாழைப்பூவை மென்று பார்த்து துவர்ப்பு சுவையை கண்டுபிடி, துவர்ப்பு சுவையை கண்டுபிடி. என்ன குட்டீஸ், அறுசுவை விருந்து பாடலை பாடினீங்களா? உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம் அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.